விளையாட்டுகள் விளையாட்டுகள் உடலுக்கு உறுதியையும் உளமகிழ்வையும் தருபவை. விளையாட்டுகள் ஒரு சிறந்த உடற்பயிற்சியும் ஆகும். விளையாட்டுகள் என்றால் சிறுவர்களுக்கு மிகவும் விருப்பம். விளையாட்டுகள் குழு விளையாட்டுகள், தனி விளையாட்டுகள் என இரு வகைப்படும். குழு விளையாட்டுகள் ஒற்றுமையை வளர்க்கும். தனி விளையாட்டுகள் தன்னம்பிக்கையை கொடுக்கும். விளையாட்டுகளில் வீர விளையாட்டுகள், பாரம்பரிய விளையாட்டுகள், ஒலிம்பிக் விளையாட்டுகள் என பல விளையாட்டுகள் உள்ளன. கிளித்தட்டு, பம்பரம் விடுதல், சிலம்பாட்டம், சடுகுடு, ஏறு தழுவுதல் போன்றவை தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளாகும். இதில் சிலம்பாட்டம், சடுகுடு, ஏறு தழுவுதல் போன்றவை வீர விளையாட்டுகள் ஆகும். நாம் படிக்கும் பள்ளியில் விளையாடப்படும் விளையாட்டுகள் கால்பந்து, பூப்பந்து, கூடைப்பந்து, ஓட்டம், பனி சறுக்குதல், மிதியுந்து ஓடுதல் போன்ற விளையாட்டுகளாகும். விளையாட்டுகளில் எனக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு கால்பந்து விளையாட்டு. எல்லா நாடுகளுக்கிடையிலும் நடத்தப்படும் விளையாட்டுகள் ஒலிம்பிக் விளையாட்டுகளாகும். இவை நாடுகளிடையே ஒற்றுமையை வளர்க்கின்றன. ஒலிம்பிக் விளையாட்டு முதல் முதலிலே கிரேக்கத்தில் தோன்றியது. நவீன ஒலிம்பிக்கானது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறையில் நடைபெறுகின்றது. இவ்விளையாட்டுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதலாம் பரிசாக தங்கமும், இரண்டாம் பரிசாக வெள்ளியும், மூன்றாம் பரிசாக வெண்கலமும் வழங்கப்படுகின்றது. ஒலிம்பிக் கொடியில் உள்ள ஐந்து வளையங்களும் ஐந்து கண்டங்களை குறிக்கும். இவ்வளையங்கள் நீலம், கருப்பு, சிவப்பு, மஞ்சள், பச்சை போன்ற வண்ண நிறங்களில் காணப்படும். ஒலிம்பிக் போட்டியானது உலக ஒற்றுமை, ஏற்றத்தாழ்வின்மை, எல்லோரும் ஒரு தாய் வயிற்றுப் பிள்ளைகள் என்பவற்றை குறிக்கோளாகக் கொண்டே விளையாடப்பட்டு வருகின்றது. இன்றைய ஒலிம்பிக் போட்டியானது விரைவு, வலிவு, உயர்வு ஆகிய முத்திற நோக்கங்களைக் கொண்டதாகவே அமைந்திருக்கின்றது. ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாரதியாரும் பாடியுள்ளார். விளையாட்டுகள் எல்லோருக்கும் மிகவும் அகத்தியமான ஒன்றாகும். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.